மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி நாம் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் பொதுவாகவே தயால குணம், கல்வி, பொருளாதாரம், செயல்பாடு எல்லாமே சிறப்பாக செய்யக்கூடிய துளாராசி நேயர்கள். இவர்கள் எதை கொடுத்தாலும் சிறப்பாக செய்யக்கூடியவங்க தான். அதனால் அப்படி இருக்கிறவங்க தயால குணமும் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. மற்றவர்களுடைய வேலையும் எடுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு தலைமை, ஒரு அலுவலகத்தை வேலை பார்த்தா கூட மற்றவங்க வேலையை விட்டு போனால் கூட இதை அப்படியே பாருங்கன்னு சொன்னால் அதையும் சேர்த்து பார்க்கக்கூடியவர்கள் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக இருக்கிறது. திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக மேலே சத்தம் கொட்ட வேண்டிய சூழ்நிலை வந்து விடுகிறது. குழந்தை இல்லாத பாக்கியம் குழந்தை பாக்கியமும், அந்த மாதிரி எந்த ஒரு சுப நிகழ்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, குழந்தையாக இருந்தால் காது குத்துறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் தை மாதத்தில் இந்த துளாராசியில் பிறந்த சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதோ இவங்கள் வீட்டில் நிகழ்ச்சி நடப்பதோ துளாராசிக்கு மிகவும் அற்புதமான ஒரு நேரமாக இருக்கிறது. மிகவும் டாப் டென்னில் இருக்கக்கூடிய மேஷராசிக்கு அடுத்தபடியாக துளாராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக இருக்கிறது. அதனால் தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கும் வர்த்தக ரீதியாக இருக்கிறவங்களுக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் இவங்க எதிர்பார்க்குற இடத்துல டிரான்ஸ்ஃபர் உருவாக்குறதுக்கும் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்தில் வர்த்தகத்தில் கொடுக்குற வாங்கல்ல ஏற்ற இறக்கமெல்லாம் இல்லாமல் சுமூகமான மழை என்றும் எப்போதும் போல் சராசரியாக போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சமநிலை வளர்ச்சியும் வியாபாரத்தில் வளர்ச்சி அதிகமாக ஏற்படும். அது மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையும் இவர்கள் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு ஏற்றமான ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு அங்கீகாரம், தனக்கென்று ஒரு அங்கீகாரம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதாவது பொதுவாக பெண்களை பொறுத்தவரை மன மகிழ்ச்சியில் இருப்பார்கள். துளாராசினாலே உங்களுக்கு சிறப்பான ஒரு ராசி தான் துளாராசி. அது ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தை சொல்லுவாங்க. பொதுவாக இருந்தாலும் துளாராசியை பொறுத்த வரைக்கும் சில மனசு கசப்புகள்லாம் இருந்ததெல்லாம் விலகி இப்போ உறவினர்கள், நண்பர்கள் இவங்க எல்லாமே ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள். இவங்கெல்லாம் சில இடங்களில் சில பேர் நான் 3 மாதமாக பேசாமல் இருந்தேன், 6 மாதமாக சண்டையாக இருந்தேன், அவங்க வீட்டில் சண்டை, இவங்க வீட்டில் பேச மாட்டேன் அப்படிலாம் சொன்னவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் கூட இவங்க கூட பேச வேண்டிய சூழ்நிலைகள்லாம் தானாக வந்து யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பெல்லாம் மறந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு சூழல் தான் ஏற்படுது. படிக்கக்கூடிய பசங்க நல்ல படிப்பும் நல்ல மார்க்கும் ஏற்பட்டுடும். அதேமாதிரி அதிக உயர்கல்வி படிப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு உயர்கல்வி படிப்பு கண்டிப்பாக உண்டு. அதனால் அவங்களுக்கு 2 டிகிரி பண்ண வேண்டியவங்க 2 டிகிரி கண்டிப்பாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிடும். அதுலேயும் அவங்க வெற்றி பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை.
எந்த சூழ்நிலையுமே இவருக்கு சுப நிகழ்வுகள் உண்டு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மாற்றமில்லை. வேலையில் பணியாற்றுபவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் உண்டு. இவங்க எதிர்பார்க்குற டிரான்ஸ்ஃபர் அந்த துறையில் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. பொருளாதாரம் எப்போதுமே நல்லா இருக்குது இவங்களுக்கு. இவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தலைன்னு சொல்லுவாங்களே தவிர, ஆனால் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகிடும் அப்படிங்கிறதுல எந்த கவனமும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு அதிகமாக எந்த ஒரு சூழ்நிலையும் வெளியில் சுற்றாமல் ஓரளவுக்கு ட்ராவல் பண்ணாமல் இருந்தாங்கன்னா போதும். அதிகமாக ட்ராவல் பண்ண வேண்டிய தொழில் இருக்கவங்க மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே தவிர மற்றபடி வேறு எதுவும் அவசியம் இல்லை. முக்கியமான 4ல் சனி 6 தான் சனி எல்லாம் போயிடுச்சு. அதனால் பசங்களுக்காக இருக்கும்போது வெளியில் போகும்போது பசங்களால் சில தொந்தரவுகள் வரலாம். 5ல் சனி இருந்தால் அந்த மாதிரி பசங்களால் சில தொந்தரவுகள் வரப்போகும். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மார்க்கு சரியாக எடுக்கலை, நிறைய ஆப்ஷன் இருக்குது, அந்த மாதிரி ஏற்படும். அதனால் வெளியில் போகும்போது பசங்களால் சில தொந்தரவுகள் ஏற்படும்னு சொல்லலாம். வெளிநாட்டில் பையன் படிக்கிறான்னா அங்கேருந்து ஃபோன் வரும், 50,000 திடீர்னு பணம் அனுப்புமான்னு சொல்லுவான். அந்த மாதிரி சில பசங்களால் சில முன்னெச்சரிக்கை செலவுகள் இருக்குமே தவிர மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் உங்களுக்கு துளாராசியை பொறுத்தளவுக்கு தெரியல. அதனால் நல்லா தான் மாற்றமான நல்ல மாற்றமாகவும் சுப நிகழ்வுகளை நடத்தக்கூடிய நிகழ்ச்சியும், இவங்களுக்கு காத்திருக்கக்கூடிய கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கவங்களுக்கு கல்யாணமும், குழந்தை பாக்கியத்துக்கு காத்துட்டு குழந்தை பாக்கியமும், குழந்தைகளாக இருக்கக்கூடிய காது குத்துறதும், சீமந்தத்துக்கு வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கு சீமந்தமும், என்ன எதிர்பார்க்கிறார்களோ அந்தந்த காலகட்டத்தில் அவர் ஜாதகப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தே தீரும். இந்த தை மாதம் நல்ல மாதமாக இவர்களுக்கு அமையப் போகிறது. மன கஷ்டம் மன கிளேசம்லாம் விலகி போய்விட்டது. உற்றார் உறவினர் நண்பர் சகோதரர் சகோதரிகள் எல்லாமே ஒற்றுமையாகிவிடும். சகோதர வகையிலே நன்மைகள் ஏற்படும். பொருளாதாரம் மேம்படும். வேலை செய்யக்கூடிய இடத்திலே பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடமாற்றங்களே உங்கள் துறைக்கு கிடைக்கும். இவங்களை வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்தாலும் வெளிநாடுகளுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஏனென்றால் 6லே ராகு இருக்கிறார். அதனால் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்கள் உதவுவார்கள். இவர்களுடைய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நீச்சத் தொழில் செய்தாலும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாகவும் லாபகரமாக இயங்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பொருளாதாரத்தில் கடன் இல்லாமல் ஜப்திக்கு போகாமல் அடமானம் வைக்காமல் அடமானம் வச்ச பொருளெல்லாம் மீட்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் இருப்பார்கள். அதனால் வேறு எந்த விதமான இவர்கள் சூழ்நிலையும் இல்லை. இந்த தை மாத பலன்களை பார்க்கும்போது இவர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம்னு எடுத்தால் மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மூன்றும் சேர்ந்தது தான் ராஜராஜேஸ்வரியாக நாம் கணிக்கிறோம். இவங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் உக்ர தேவதையாக இருக்கக்கூடிய மகாகாளியை வழிபட்டாங்கன்னா போதும், வேறு எதுவும் வழிபட வேண்டாம். சுபம்.